இன்றைக்கி நம்மளோட சேனலில் முட்டை மல்லி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்டியாக வந்து இந்த வறுவல் வந்து செஞ்சிடலாம். இது வந்து ரச சாதத்துக்கு இதுக்கெலாம் வந்து ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, மூணு வரமிளகா, ஒரு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நாலு பூண்டு சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக இருக்கணும், முருவலாக இருக்கணும். அதுக்கப்புறமா இதை வந்து ஆறி ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இங்கே அஞ்சு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு சாட்டே பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகாயை வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சாட்டே பண்ணிவிட்டு இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து அதோட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து ஒவ்வொன்றா மெதுவாக இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை லைட்டாக வந்து ரோஸ்ட் ஆகணும். அதை வந்து அப்பப்போ வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்து கீழே வந்து ரோஸ்ட் ஆகும் அந்த வெள்ளைக்கருவில். அது வந்து ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதோடு சேர்த்துக்கலாம். இது மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்து ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து தூவி விட்டுக்கோங்க. எல்லா முட்டைக்கும் வந்து அது படுற மாதிரி நம்ம வந்து தூவி விடணும். தூவி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் இதை வந்துட்டு ஒரு வாட்டி திருப்பி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுருந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இதை இறக்கிட்டா ரொம்ப சூப்பரான ஒரு முட்டை மல்லி வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீ